பாடகி கல்பனா ராகவேந்தர் சமீபத்தில் ஊடகங்களுடன் உரையாடினார். உயிருக்கு போராடிய போது ஊடகங்கள் என் முகத்தில் இருந்த துணியை விலக்கி படங்கள் எடுத்த விதத்தை பார்த்து அதிர்ச்சியடைந்ததாக தெரிவித்தார். சில நாட்களுக்கு முன்பு கல்பனா ராகவேந்தர் ஹைதராபாத்தில் உள்ள தனது வீட்டில் மயக்கமடைந்தார். அவர் தற்கொலைக்கு முயன்றதாக கூறப்பட்டது. பின்னர் கல்பனா போலீசாரிடம் தான் தற்கொலைக்கு முயற்சிக்கவில்லை, தூக்கம் வராமல் இருந்ததால் கூடுதலாக பத்து மாத்திரைகளை உட்கொண்டேன், அதனால் சுயநினைவை இழந்தேன். மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்ட உடனேயே தற்கொலை முயற்சி என்று செய்திகள் வெளியிடப்பட்டது. மேலும் தனது கணவர் மற்றும் மகளுடனான பிரச்சனையால் தூக்க மாத்திரை எடுத்ததாக செய்திகள் வெளியானது. அது முற்றிலும் பொய். நட்சத்திரங்கள் அல்லது மக்கள் பற்றிய ஊகங்கள் அடிப்படையிலான செய்திகளை யாரும் வெளியிடக்கூடாது என்ற விதியை உருவாக்குங்கள். சினிமாக்காரர்களுடைய பர்சனல் உங்களுக்கு எதற்கு? சினிமாக்காரங்கன்னா உங்களுக்கு மட்டமா தெரியுதா? எதுக்கு எங்க மேல சேத்த வாரி அடிக்கிறீங்கன்னு கொந்தளித்தார் கல்பனா. நான் உயிருக்கு போராடும் நிலையில் இருந்தேன். பின்னர் பத்திரிகைகள் என் உதவியாளரிடம் தயவு செய்து காத்திருங்கள், நாங்கள் அவரை புகைப்படங்கள் எடுக்க வேண்டும் என்று கூறினர். இவ்வளவு தரக்குறைவாக நடந்து கொள்கிறீர்கள். நாளைக்கு நான் ஒரு நல்ல விஷயம் செய்தால் இப்ப இருக்கிற மீடியா அத்தனை பேரும் என் பின்னாடி இருப்பீங்களா? தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். நல்ல விஷயங்களுக்கு எங்களுக்கு ஊடகங்கள் தேவை. எப்போதும் உங்கள் ஆதரவு எனக்கு தேவை. உங்களால் தான் நான் மக்களிடம் சென்றடைந்தேன். அவர்கள் என் பாடலை பற்றி அறிந்து கொண்டார்கள். நீங்கள் இல்லாமல் நாங்கள் இல்லை. எல்லோரும் சேர்ந்து நல்ல விஷயங்களை உருவாக்குவோம் என்று ஊடகங்களை கடுமையாக சாடினார்.